வணக்கம் பத்திரிகையாளர் kodanki. padaiyappa rajinikanthனுடைய padaiyappa வந்து ரீ ரிலீஸ் ஆயிருக்கு. இன்னைக்கு ஃபுல்லாக அதுதான் இன்னைக்கு இண்டஸ்ட்ரியை வந்து தமிழ் இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லை, இந்தியாவில் பல இடங்கள்ல அது படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஆந்திராவில் ரிலீஸ் ஆயிருக்கு, கன்னடத்தில் ரிலீஸ் ஆயிருக்கு, தெலுங்குல ரிலீஸ் ஆயிருக்கு. உலகம் தாண்டி இப்போ நம்ம இந்த இந்தியா தாண்டி பல இடங்கள்ல வந்து நம்ம நிறைய இடங்கள்ல அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணதை பார்க்க முடியுது. எல்லாரும் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ரசிகர்களுக்கு அந்த கொண்டாட்டத்துக்கு அளவே இல்லாமல் போயிடுச்சு. இப்போ பெரும்பாலும் ரீ ரிலீஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இளைஞர்கள் பட்டாளமும் இளம்பெண்கள் தான் நிறைய பேர் வருவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 6லிருந்து 60 வரை, நேற்று சொன்ன மாதிரி தான் முந்தைய வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி 6லிருந்து 60 வரை கொண்டாடுகிற மிகப்பெரிய ஒரு படமாக இது ரிலீஸ் சென்டர் மாதிரி மாறி போச்சு. ரீ ரிலீஸ் மாதிரி யாருக்கும் தெரியவே இல்லை. புது படம் வந்தால் எப்படி கொண்டாடுவாங்களோ அந்த மாதிரி ஒரு பெரிய கொண்டாட்டத்தை, வசூலும் அதை விட பெரிய, ஏற்கனவே புக்கிங் வந்து நல்லா இருந்துச்சு, வசூல் பெரிய வசூல். முதல் நாள் வசூலே பார்த்தீங்கன்னா பெரிய தொகையை வந்து வசூல் பண்ணியிருக்கு. இந்தியா முழுக்க கிட்டத்தட்ட ஒரு 2 கோடியை தாண்டி 2.5 கோடி ரூபாய்க்கு மேலே வசூல் பண்ணியிருக்கு. உலகம் முழுக்க 3.75 கோடி கிட்டத்தட்ட வசூலாயிருக்குதா சொல்லப்படுது. இது நமக்கு கிடைக்கிற தகவல். ஏன்னா நான் பெரும்பாலும் வசூலை பற்றி பேசுறது இல்லை. ஏன்னா வசூல் அப்படின்றது மாறி மாறி இருக்கும்ன்றதுனால அதை பற்றி பேசுறது இல்லை. ஆனால் இந்த படத்துக்கு கிடைத்திருக்கிற நம்ம விசாரிக்கும் போது கிடைத்த தகவலின் அடிப்படையில் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 3.75 கோடிக்கு மேலே முதல் நாளே வசூலாயிருக்கு அப்படின்றது ஒரு பெரிய விஷயம். ரெக்கார்ட் பிரேக் மட்டும் இல்லை, ரெக்கார்ட் மேக். எப்பவுமே சூப்பர் ஸ்டார் rajinikanth ஐ பொறுத்த வரைக்கும் அவருடைய சாதனை அவர் தான் முறியடிப்பார். அவர் ரெக்கார்ட் பண்ணது அவர் தான் அந்த ரெக்கார்டை பிரேக் பண்ணுவார். அவர் தான் புது ரெக்கார்டை உருவாக்குவார். இதுக்கு முன்னாடி வந்து ஒரு பெரிய ரெக்கார்ட், ரீ ரிலீஸ்ல பெரிய ரெக்கார்ட்னா அதுவும் வந்து rajinikanth அவர்கள் தான் பண்ணியிருக்காரு. நிறைய படங்கள் ஓடி இருக்கு. இப்போ விஜய் படம் ஓடி இருக்கு, சூர்யா படம் ஓடி இருக்கு, சிம்பு படம் ஓடி இருக்கு, நிறைய ரீ ரிலீஸ் அஜித் படம் ஓடி இருக்கு, நிறைய படங்கள் ஓடி இருக்கு. ஆனால் அவங்கெல்லாம் ஒரு சில தியேட்டர்களில் மட்டும் தான் அதை வந்து போடுவாங்க. ரீ ரிலீஸ்னு இந்த மாதிரி ஒரு ரிலீஸ் சென்டர் மாதிரி பல இடங்கள்ல போடுறது இல்லை. அது இப்போ சமீப காலமாக அது கொஞ்சம் அது கல்ச்சர் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கு. ஏன்னா நிறைய படங்கள் அவங்களுடைய படங்கள்லாம் வர்றது குறைஞ்ச உடனே பழைய படங்கள் எதெல்லாம் ஓடின படம் ஜெயிச்ச படம்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த வகையில் இதுவரை யார் பார்வைக்குமே வராமல் ரொம்ப நாளாக இந்த படம் வந்து வெளி பார்வைக்கே தெரியாமல் இருந்தது. சேட்டலைட்ல பெருசாக இல்லை, ஓடிடியில் சுத்தமாக கிடையாது. சேட்டலைட் 2 முறை தான் போட்டிருக்காங்க. அப்படிப்பட்ட படம்ன்றதுனால தான் பெரிய ஓப்பனிங். தலைமுறைகள் தாண்டி நான் கடந்த வீடியோவில் சொன்ன மாதிரி தான் திரும்ப அதே விஷயத்தை தான் அழுத்தமாக பதிவு பண்ணுறேன். கடந்த தலைமுறை என்ன பார்த்துச்சு, அதுக்கு முன்னாடி தலைமுறை என்ன பார்த்துச்சு, இப்போ இருக்கிற 2K kids, Gen Z kids என்ன பார்க்குறாங்கன்றதை இவங்க எல்லாரையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி அந்த படம் வந்து அவ்வளோ தூரம் பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு. நம்முடைய நண்பர்கள், நம்ம பார்வையாளர்கள் வந்து பல நாடுகள்ல இருக்காங்க. பல பேர் வந்து வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புறாங்க. அப்படி வந்து நமக்கு ரெகுலராகவே நம்முடைய தம்பியா இருக்கிற மலேசியாவை சேர்ந்த ஒரு தம்பி வந்து தொடர்ச்சியாக அங்கே என்ன நடந்தாலும், குறிப்பா என்ன சம்பவம் நடந்தாலும் அந்த சம்பவத்தை வந்து நம்முடைய பார்வையாளருக்கு சொல்லணும்னு சொல்லி சில வீடியோக்களை அனுப்பிச்சு விட்டுட்டே இருப்பார். அப்படி ஒரு சில வீடியோக்கள் வரும்போது பார்த்தா அந்த அந்த தியேட்டர்ல யாருமே உட்காரவே இல்லை. இங்க சென்னையிலயும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி எந்த தியேட்டர்லையுமே படம் போட்ட உடனே தான் போடும்போது உட்காந்தாங்க பாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யாரும் சீட்டுக்குள்ளேயே உட்காரல, எந்திரிச்சு நின்று ஆட தான் ஆரம்பிச்சிருக்காங்க. பயங்கரமா ஆடுறாங்க. அது வந்து இங்க வந்து வைப் இருக்குங்க. ஆனால் உலக நாடுகள்ல பல நாடுகள்ல அந்த வைப் இருக்குன்றது பார்க்கும்போது தான் பெருசா அப்ப rajinikanthனுடைய அந்த rajinikanth சூப்பர் ஸ்டாருடைய அந்த அடையாளம், அந்த ஒரு ஒரு மாஸ், அந்த மாஸ் இன்னும் கூட குறையவே இல்லை, அப்படியே பெட்டர் இன்னும் அதிகமா இருக்கு அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ஸோ இது வந்து மலேசியாவை சேர்ந்த சில தியேட்டர்கள்ல அந்த அவர்கள் பார்த்த காட்சியும் அவர்களுக்கு வந்த காட்சிகளும் அந்த காட்சிகள்லாம் அமைச்சிருக்காங்க. நம்முடைய பார்வையாளருக்கும் அந்த காட்சி வந்து நான் போடுறேன், நீங்க பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு பெரிய கொண்டாட்டத்தை வந்து இந்த padaiyappa வந்து உருவாக்கி வச்சிருக்கு. இங்க மட்டுமா, மலேசியா மட்டுமா, சிங்கப்பூர் மட்டுமா, பாரிஸ்ல. ஏன்னா இப்ப இது என்ன காலம்ங்க, டிசம்பருங்க. டிசம்பர் மாசம் வந்து நமக்கே இங்க சென்னையே பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில இருக்கோமா ஊட்டியில இருக்கோமான்ற மாதிரி தெரியாத அளவுக்கு அவ்வளவு ஒரு மாதிரி அவ்வளோ சில்லுன்னு இருக்கு. அவ்வளோ குளிர், ரொம்ப வின்டர் சீசன்ல, அதுவும் பனிப்பிரதேசத்தில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. அப்படி இருக்கிற சென்னையிலேயே நம்மளால சமாளிக்க முடியல. ஆனா பாரிஸ் மாதிரி நகரங்கள் எல்லாம் மைனஸ்ல இருக்காங்க. அப்படி மைனஸ்ல இருக்கிற நகரங்கள்ல கூட இரவு முழுக்க காத்திருந்து, அவங்க விடிய காலையில அதிகாலையில காத்திருந்து இந்த படத்துக்கு வந்து புது பட எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணணும், டிக்கெட் வாங்கணுன்றதுக்காக பெரிய லெவல்ல கியூல நின்று அவங்க டிக்கெட் வாங்கிட்டு அந்த படத்தை அவங்க கொண்டாடுறதும் பார்க்கறதும் ரசிக்கிறதும் எல்லா வயதினரும் சேர்ந்து ரசிக்கிறதும் இருக்குல்ல, இது ஒரு பெரிய பெஞ்ச் மார்க் படம்ங்க. ஏற்கனவே ரிலீஸ் டைம்ல இந்த படம் பெஞ்ச் மார்க் தான் பண்ணுச்சு. இப்போ திருப்பியும் அதே தான் ரெக்கார்டை தானே முறியடிச்சிருக்காரு. என்னன்னா இப்போ rajinikanth என்ன பண்ணாலும் அது செய்தி ஆயிடுது. இப்போ இந்த படம் வந்து 75வது வருஷத்தை கொண்டாடுறாரு. ஓகே, கொண்டாடின உடனே அவர் வந்து பிறந்தநாள் கொண்டாடின உடனே டக்குன்னு வந்து திருப்பதிக்கு போயிட்டார். திருப்பதியில போய் குடும்பத்தாரோடு திருப்பதிக்கு போனாரு. அவங்க லதா rajinikanth, அப்புறம் ஐஸ்வர்யா, அவரோட 2 பிள்ளைங்க லிங்கா, யாத்ரா, இவங்களோட சேர்ந்து அவங்க ஃபேமிலி, ஃபுல் ஃபேமிலியே வந்து திருப்பதிக்கு வந்து அவங்க சாமி தரிசனத்துக்கு போயிட்டு திருப்பதிக்கு ஒரு போய் இறங்கினோடனே அவருடைய வேகம் சொல்ல வேண்டியதில்லை, விறுவிறு விறுவிறுன்னு நடப்பார். அந்த ஸ்பீடு, அதுதான் rajinikanth கிட்ட இருக்கிற விஷயம். அவர் ஏஜ் வந்து 75, 74 முடிஞ்சிச்சு, இப்போ 75 தொடங்கியிருக்கு. 75 வயசுலையும் இந்த ஸ்பீடு ஒன்று இருக்குல்ல, இவ்வளவுதான் முடியும் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஆனால் அதெல்லாம் அவர் பொறுப்பு தான். சின்ன பையன் மாதிரி விறுவிறுவிறுன்னு போறாரு. அவ்வளோ பேரும் வந்து அவங்க அவரை பார்க்கறதுக்கு பெரிய கூட்டம் அங்கே இருக்கு. ஸோ அழகா போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு அவர் எடைக்கு எடை வந்து இனிப்பு வெல்லமோ சர்க்கரை ஏதோ சம்திங் கொடுத்துருக்காரு. அவர் எடைக்கு எடை கொடுத்துருக்காரு. இதெல்லாம் வந்து அவருடைய நேர்த்தி கடன். ஸோ அப்ப என்ன விஷயம் அப்படின்னா, ஒரு பக்கம் ஆன்மீகத்திலையும் தான் வந்து தன்னுடைய தன் மனசுக்கு என்ன பிடிக்குதோ அதை சரியா செஞ்சிடறாரு. அதே நேரத்துல சினிமா ரசிகர்களுக்கு என்ன பிடிக்குமோ அதையும் வந்து செய்வதற்கு தவறவே இல்லை. இப்போ இந்த படம் வந்து 6 நாளுக்கு முன்னாடி தான் முடிவு பண்றாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணலாம்னு முடிவு பண்றாங்க. ஆனா ஆக்சுவலாக அதுக்கு முன்னாடி பிளான் பண்ணி வச்சுட்டு அண்ணாமலை பண்ணலாமா, எஜமான் பண்ணலாமா, வேற என்ன படம் பண்ணலாம்? ஏன்னா சமீபத்தில் தான் பாட்ஷா ரிலீஸ் ஆச்சு, அது பெரிய சக்சஸ், பெருசா போச்சு. தளபதி ரிலீஸ் பண்ணாங்க, அதுவும் பெருசா பெரிய ரீச் இருந்துச்சு. ஆனா இதெல்லாம் இல்லாத என்ன பண்ணலாம் அப்படின்னு போது தான் டக்குன்னு வந்து rajinikanth அவர்களே முடிவு பண்ணியிருக்காரு, நம்ம வந்து இந்த படத்தை யாருக்கும் கொடுக்கவே இல்லை, இந்த படம் இருக்கு, இந்த படத்தை ரிலீஸ் பண்ணா கரெக்டா இருக்கும், இது வந்து மறுவெளியிட வெளியில வந்துச்சுன்னா ரசிகர்களுக்கு இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு இது ரொம்ப புதுசா இருக்கும். நிச்சயமா இந்த கதையில சொல்லப்படுகிற கேரக்டரைசேஷனோட அந்த கெரியர், அவர்களுடைய அந்த கதாபாத்திரங்களுடைய விஷயங்கள் வந்து இன்னைக்கு ரொம்ப அவசியம் தேவைப்படுது. எல்லாத்துக்கும் அது புரிய வைக்கிற விஷயமா இருக்கணுன்றதுனால ரொம்ப தெளிவா அந்த விஷயத்த அவர் வந்து படத்துல சொன்னதை மக்கள்கிட்டையும் இப்ப சொல்லியிருக்காரு. இப்போ அதை பார்த்து யங்ஸ்டர்ஸ் தான் பேட்டி கொடுக்குறாங்க. இப்போ நீங்க வந்து rajini ரசிகர்கள்னு ஒரு கேட்டகரி இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அபோவ் 40 அபோவ் 50 இப்படி இருப்பாங்க. ஆனா யங்ஸ்டர்ஸ், சின்ன பசங்க, குட்டி குட்டி பசங்க, அவங்க வந்து இவர் பாட்டு பாடுற மாதிரி தான். உன் விசில கேட்டவன் உங்க அப்பா வந்து அலும்ப பார்த்தவன் உங்க அப்பா விசில கேட்டவன்லாம் சொன்ன அந்த பாடல் வரிகள் மாதிரியே எல்லா தலைமுறைகளை தாண்டி வந்து அவருடைய வேலைகள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி இந்த படம் வந்து அவ்வளவு பெரிய தாக்கத்தை தமிழ்நாட்டில் ஏற்படுத்திருக்குல்ல, உலகம் முழுக்க ஏற்படுத்திருக்கு.
ரீ ரிலீஸ் வரல அது ஒரு பெஞ்ச் மார்க். இன்னொரு படம் வருமா அப்படின்னா அதையும் உருவாக்க வேண்டிய ஒரே சக்தி படைத்தவராக தான் rajinikanth இருக்காரு. நிறைய நடிகர்கள் இருந்தாலும் இந்த செல்வாக்கு வந்து இல்லை, rajinikanth ஐ தாண்டி வேற யார்கிட்டையும் இல்லை அப்படின்றத மறுபடியும் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அதுதான் நம்ம திருப்பி அழுத்தம் திருத்தமா சொல்றது. ஒரு ரீ ரிலீஸ் படம் முதல் நாள் வசூல்ல புது படங்கள் எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணிட்டு வசூல்ல நம்பர் 1 வர்றதுன்றது சான்ஸே கிடையாதுங்க. அது யாருக்குமே வராது, அது rajinikanthுக்கு மட்டும்தான் வரும். அப்புறம் நம்ம இன்னைக்கு ஒரு நண்பரோட பேசிக்கிட்டு இருந்தேன். அப்ப அந்த நண்பர் சொன்னாரு, இல்லைங்க rajinikanth வந்து இதுவே rajinikanth இப்ப இருக்கிற இந்த செல்வாக்கு, இந்த rajinikanth வந்து ஒருவேளை அரசியலுக்கு வந்திருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படின்னாரு. நிஜமாவே அரசியலுக்கு வந்திருந்தாருன்னா அவருக்கு இருக்கிற இந்த செல்வாக்கு இருக்குல்ல, அது வேற மாதிரி தான் இருந்திருக்கும். அதோட டைமென்ஷனே வேற மாதிரி இருந்திருக்கும். அவர் எடுத்து வைக்கணும்னு நினைச்ச அந்த அரசியல் அடிகள் வந்து வேற. ஆனா அவரை பயன்படுத்தணும்னு நினைச்ச அரசியல் தான் அவரை வந்து பயமுறுத்தி வேணாம் வேணாம், இந்த அரசியல் வந்து நம்மை காமிச்சு தப்பான ஒரு வழிக்கு நம்மை சார்ந்திருக்கிற நம்முடைய ரசிகர்களை தப்பா வழி நடத்திடுவாங்க, அதனால அரசியல் வேணாம், உடல் நலம் ஒரு சிக்கல் ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லி வைரஸ் காலகட்டங்களை ஒதுங்கினார். ஆனா இன்னைக்கு அந்த ஒரு நண்பரோட பேசிக்கிட்டு இருந்தேன். அவர் ரொம்ப நெருக்கமான ஒரு நண்பர்னு வச்சுங்களேன். அங்க ரெகுலரா அடிக்கடி அவர் டச்ல இருக்கிறவர். அவர் கிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது அவருடைய ஒரு முக்கியமான ஒரு நடிகர், காமெடி நடிகர் ஒருத்தர், அவருடைய சொந்தக்காரர், நான் பேர் சொல்ல விரும்பல, அந்த நடிகர்கிட்ட பேசும்போது அவர் சொன்ன தகவல், நிச்சயமாக ஜனவரியிலோ பிப்ரவரியிலோ உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இனிப்பான செய்தியை, ரொம்ப நாளா நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு செய்தியை நிச்சயமா அவர் மூலமா நமக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப நான் சிரிச்சுக்கிட்டே கேட்டேன், என்ன மறுபடியும் அரசியல் அனௌன்ஸ் தான் இருக்கா, அரசியல் வரப்போறாரா? ஏன்னா வந்து ரெகுலரா மக்களை பார்க்கிறவர், ரெகுலரா மக்களோடு தொடர்புல இருக்கிறவர், பத்திரிகையாளர்கள் கண்டா பேசக்கூடியவர், பத்திரிகையாளர் கேள்வி கேட்டா பதில் சொல்லக்கூடியவர், தப்போ ரைட்டோ சரியா அது அந்த இடத்துல அவர் என்ன தோணுதோ பேசிட்டு போகக்கூடியவர். அப்படிப்பட்டவரே வந்து இல்ல இல்ல தப்பாயிடும், நம்ம வந்து நம்முடைய ரசிகர்களை தப்பா பயன்படுத்திடுவாங்க, வேண்டாம், நம்மளால் ரசிகர்கள் பாதிக்கப்படக்கூடாதுன்னு சொல்லி அரசியல் வேணாலும் ஒதுங்கினாரு. எங்கேயுமே பத்திரிகையாளரை சந்திக்காதவர், மக்கள்கிட்ட வரவே வராது, மக்களை பார்க்கவே பார்க்காதவர், கிட்ட வந்தாலே பயந்து ஓடி கேரவன்ல பதுங்கக்கூடியவர், ஒரு சம்பவம் நடந்துட்டா தப்பிச்சு ஓடி 30 நாள் தலைமறைவாக இருக்கிறவர், வீட்டுக்குள்ளேயே பதுங்கிட்டு தனியாக குடும்பத்தையே சேர்க்காம தனியா வாழக்கூடிய ஒருத்தரே கட்சி ஆரம்பிக்கும் போது, அரசியலுக்குள்ள வரும்போது rajinikanth மாதிரியான எல்லாருக்கும் பரிச்சயமானவர், மக்களோடு மக்களாக பழகக்கூடியவர், ஈஸி ஆக்சஸ்ல இருக்கிறவர். நீங்க பார்த்தாலே தெரியும், திருப்பதியில வந்து அவர் எந்த பந்தாவும் பெருசாலாம் காமிக்கல. அவர் சுத்தி ஒரு 4 பாதுகாப்பு ஆட்கள் தான் இருக்கிறாங்க. மக்கள் கை கொடுக்குறாங்க, அவர் கை கொடுக்குறாரு, காரை விட்டு இறங்குறாரு, எந்த பக்கம் போனோம், இங்க போனோமா அங்க போனோமான்னு கேட்கிறாரு, எல்லாரும் நடந்து போறாரு, மக்களோட மக்களாக அவர் கலந்து போயிட்டு இருக்காரு. சோ தன்னுடைய அந்த எளிமை அப்படின்றது விஷயத்துல மக்கள்கிட்ட ஈஸியா ஆக்சசிபிள் பர்சனா இருக்கிறவர் அரசியலுக்கு வந்தா என்ன தப்பு? ஏன்னா அப்புறம் அரசியலுக்கு வருவதற்கு அங்க வந்து உடன்பாடு இருக்கா இல்லையா எனக்கு தெரியல. ஆனா இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கிற அந்த நண்பர் நகைச்சுவை நடிகர் வந்து சொன்னது என்னன்னா, அவர் வந்து உங்களுக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இருக்கும், அது சினிமா பாணியில சினிமா புது பட விஷயங்கள் சொல்றாரா அல்லது அரசியல், rajiniயினுடைய அரசியல் பாதை, அவர் கட்சி ஆரம்பிச்சு வரப்போறாருன்னு நான் சொல்ல வரல, அப்படி அந்த அர்த்தத்துல அவர் நான் புரிஞ்சுக்கல. ஆனா அவருக்கு ஒரு அரசியல் தெளிவான ஒரு விஷயத்தை, தனக்கான ஒரு பாதைன்னு ஒண்ணு இருக்கு, மக்கள் எதை விரும்புகிறார்கள். ஏன்னா வந்து ஒண்ணுமே இல்லாம இளைஞர்களை தப்பா வழிநடத்துற விஜய் மாதிரி நபர்களே அவர்கள் வரும்போதே இவ்வளவு கூட்டம் கூடுது, இவ்வளவு மிகப்பெரிய விஷயம். அவர்களை சரியா வழிநடத்தாம விஜய் தவற விடுறாரு, கோட்டை விடுறாரு, தப்பா போயிடுறாங்க இளைஞர்கள் எல்லாம். அவர்களை நல்வழிப்படுத்த வேண்டிய விஷயத்துல இருக்க வேண்டிய பொறுப்பு வந்து, ஏன்னா இந்த தமிழ்நாடு வந்து எனக்கு ஒரு துளி வேர்வைக்கு ஒரு துளி தங்க, ஒரு பவுன் தங்க காசு கொடுத்துன்னு பாடினார் இல்லையா? அப்ப அவருக்கு தமிழ்நாட்டின் மீது அக்கறை இருக்கு இல்லையா? அப்ப அக்கறை இருக்க போய் தானே பல்வேறு விஷயங்களை வந்து நம்ம மக்களை நம்மளால கெட்டு போயிடக்கூடாது, மக்கள் ரசிகர்கள் நம்மளால பாதிப்படையக்கூடாதுன்னு அரசியல் அந்த விஷயத்தையே ஒதுக்குனார், அனௌன்ஸ் பண்ணதே ஒதுக்குனாரு, பின்வாங்கினார். அவர் எவ்வளவு தூரம் ட்ரோல் பண்ணாங்க, எவ்வளவு தூரம் பல்வேறு விஷயங்கள் பேசினாங்க. நானே பல விமர்சனங்களை வைத்தேன் அரசியல் விஷயங்கள்ல. என்ன ரீசன் சொன்னா, இன்னைக்கு உள்ள சூழ்நிலை, இன்னைக்கு உள்ள காலகட்டத்துக்கு மக்களுக்கும் அவருடைய ரசிகர்களுக்கும் இது தேவைப்படுதோ அப்படின்ற ஒரு எண்ணம் வந்திருக்கலாமோ அப்படின்றத அந்த நடிகர் சொன்ன விஷயத்துல இருந்து நான் புரிஞ்சுக்க முடியுது. பட் என்ன நடக்க போகுதுன்றது தெரியல. நிச்சயமாக இந்த 26 தேர்தலில் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயங்கள் எல்லாம் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ rajinikanth ஐ பொறுத்த வரைக்கும் சினிமாவில் எப்படி உச்சத்துல கோலோச்சி கொண்டிருக்கிறாரோ, இதுவரைக்கும் உலகத்திலேயே எந்த ஒரு நடிகருக்கும் இல்லாத ஒரு மிகச்சிறப்பு என்ன அப்படின்னா, 75 வயசுலயும் சூப்பர் ஸ்டாராக ஹீரோவாக ஒருத்தர் இருக்கிறாருன்னா உலகத்திலே rajinikanth மட்டும்தான், வேற யாரும் கிடையாது. அப்ப அப்படிப்பட்டவர் சொன்னா கண்டிப்பாக ஒரு விஷயம் நடக்கும்னு தெரியும். அவர் சொன்னா சொல் பேச்சை கேட்பதற்கு அந்த ரசிகர்கள் இருக்காங்கன்னு தெரியும். அவர்கள் தற்குறி கூட்டம் மாதிரி மங்குனி கூட்டம் மாதிரி இல்லாம அவர்கள் ரொம்ப தெளிவாக அவரை வந்து ரொம்ப பாதுகாப்பாக பத்திரமா பார்த்துக்கணும்னு ஆசைப்படுறாங்க. என்னன்னா அவர் வந்து வேறு எந்த ஒரு கலர் சாயமும் அவர் மேல பூசப்பட்டோ அப்படி அவர் வந்து வேற எந்த கலர் குழி மாட்டிக்க கூடாதுன்றதுலயும் அவங்க ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. ஆனா அவர் வந்து எல்லாருக்கிட்டையும் ரொம்ப நெருக்கமா இருக்காரு. ஒரு பக்கம் வந்து பாஜகவோட ரொம்ப நெருக்கமா இருக்காரு, ஆன்மீகத்துல பயங்கர பீக்ல இருக்காரு, ஆன்மீகவாதியா இருக்காரு, டைம் கிடைச்சா இமயமலைக்கு போயிடுறாரு. ஆனா அதே rajinikanth வந்து தமிழ்நாடு அப்படின்னு வரும்போது, தமிழ்நாட்டுக்கு உள்ள விஷயங்கள்னு வரும்போது முதல்வர் ஸ்டாலினோட மிக நெருக்கமா இருக்காரு. அவருடைய தந்தையார் கருணாநிதியோட பயங்கர ரொம்ப நெருக்கமா இருந்தாரு. அவங்க ஃபேமிலிக்குள்ள ஒரு மனித ஒரு நண்பர் மாதிரி அவ்வளவு ஃபேமிலி ஃப்ரெண்டா பழகக்கூடியவர். இப்பவும் ஏதாவது ஒரு விஷயங்கள்னா அவங்க கூப்பிடுற விழாக்களுக்கு நிகழ்ச்சிகளுக்கு போறாரு. இந்த ஓல்டு ஸ்டூடெண்ட் கதையெல்லாம் அவர் தான் சொல்லி அன்னைக்கு ஒரு பெரிய சிரிப்பு. இதுவே அவர் சொல்லாமல் வேற யாராவது சொல்லியிருந்தா திமுக பெரிய பிரளயம் அடிச்சிருக்கும், துரைமுருகன் பேயாட்டம் ஆடி இருப்பாரு. ஆனா அதை அழகா ஹேண்டில் பண்ணாரு. இப்ப rajinikanth வந்து சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டாரு, இங்கெல்லாம் வந்து ஓல்டு ஸ்டூடெண்ட்லாம் போனாதானே புது ஆட்களை வச்சு பண்ண முடியும், ஆனா ஹெட் மாஸ்டர் வந்து ரொம்ப பிரமாதமா அவங்களை ஹேண்டில் பண்றாருன்னு சொல்லி அந்த அரங்கத்தையே சிரிப்பாலையில ஆழ்த்தினார். இந்த சிலேடை பேச்செல்லாம் கலைஞர் நிறைய பண்ணுவார். அவரு பார்த்து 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 அவரோட பழகி பழகி அவருக்கு இந்த குட்டி கதையில வந்து பெரிய ஆர்வம். இங்க இருந்து காப்பி அடிச்சு தான் விஜய் மாதிரி நபர்கள் குட்டி கதை பேச ஆரம்பிச்சது. இந்த ஸ்டேஜ்ல ஏறி குட்டி கதை சொல்றதே முத முதல்ல இந்த கதையை தொடங்கி வச்சதே வந்து rajinikanth அவர்கள் தான். ஸோ அந்த மாதிரி வந்து அவர் அரசியலோடு எதிர்மறை, இப்ப அவங்க வந்து ஆன்மீகத்துல இருந்தாலும் திராவிட மாடல் பெரியார் மண்ணுன்னு சொல்லக்கூடிய ஸ்டாலினோடும் பழகிட்டு இருக்காரு.
எல்லார்கிட்டையும் பழகுறாரு, பேதங்கள் இல்லாம. நீ யார், என்ன ஏது, என்ன மதம், என்ன இது, அவருக்கு ஒரு மதம் அவருக்கு வந்து பிடிச்சிருக்கு. அதே மாதிரி வந்து அவருக்கு ஒரு கடவுள் நம்பிக்கை இருக்கு, அவருக்கு ஒரு விஷயங்கள் நம்பிக்கை இருக்கு. ஆனா அதை அடுத்தவங்க திணிக்காம இருக்கிற வரைக்கும் நமக்கு வந்து பிரச்சனையே வராது. ஸோ அதை தான் அவரும் தெளிவாக சொல்றாரு. என்ன சொல்ல வரேன்னா, இப்படி பிறந்த நாள்லயே எல்லாரும் வாழ்த்துனாங்க, எல்லாரும் எல்லா தரப்புல இருந்தும் வாழ்த்துக்கள் வந்து குவிஞ்சுது. இப்ப நம்ம படத்தை இயக்க மாட்டேன்னு வெளியே போற சுந்தர்சியோட மனைவி குஷ்பு கூட வந்து இவருக்கு சூப்பர் ஸ்டாருக்கு வாழ்த்து போட்டிருந்தாங்க. என்னன்னா, நம்ம இருக்கிறோம், நாங்க வந்து இருக்கிறோம் அப்படின்னு அவங்க நானும் இருக்கேன் இருக்கேன்ற மாதிரி ஒரு வாழ்த்து ஒன்று போட்டிருந்தாங்க. அதை நேற்று வீடியோல சொல்லணும்னு நினைச்சேன், அதை மறந்து போச்சு எனக்கு. ஸோ அதனால வந்து இந்த மாதிரி எல்லாரோட ரொம்ப மிக நெருக்கமாக இருக்கிறவர் அரசியலில் வராமல் இருந்தது வந்து அவருடைய சேஃப்டின்னு இருந்தா கூட, இது மாதிரியான நபர்கள் அரசியலுக்கு வரும்போது நிறைய விஷயங்கள் மாற்றங்களை சந்திக்கும், நிறைய மாற்றங்கள் கொடுக்கும். ஆனா என்ன பண்ண போறாங்க, எப்படி பண்ண போறாங்க அப்படின்றது நமக்கு தெரியல. எனிவே நம்முடைய ஆசை மட்டுமே அது இருந்து பிரயோஜனம் இல்லை. அவர்களுக்கு உள்ளான ஒரு ஆசை இருக்கணும், அது வந்து சரியான புரிதலோடு இருக்கணும். அவர்களை பயன்படுத்தணும்னு நினைக்கிற அரசியல் கட்சிகளுக்கு மாற்றாக அவர் என்ன பண்ண போறாருன்னு இருக்கணும். இங்க எல்லாமே ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டியிருக்கு. padaiyappa பண்ண ரெக்கார்ட் மாதிரி rajinikanthுடைய வாழ்நாளில் அவர் பண்ணியிருக்கிற ஏராளமான சாதனைகளுக்கு, அந்த சாதனைகளை முறியடிப்பதற்கு இன்னொரு rajinikanthோ பிறக்க வாய்ப்பில்லை. ஆனா அதுக்கும் அவரே பதில் சொல்லிட்டாரு, நான் 100 ஆண்டுகள் கடந்த வந்து வாழணும்னு ஆசைப்பட்டாலும், இன்னொரு ஜென்மம் இருந்தாலும், 100 ஜென்மம் இருந்தாலும் அங்க நான் திரும்ப rajinikanthா தான் பிறக்க ஆசைப்படுறேன், அதுவும் நடிகரா பிறக்க தான் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி அவரே வந்து தன்னுடைய அடுத்த மறுஜென்ம ஆசையும் சொல்லிட்டாரு. அதனால எவர் கிரீன் எப்பவுமே rajinikanth தான், எவர் கிரீன் என்னைக்குமே சூப்பர் ஸ்டார் ஒருத்தர் தான், அது rajinikanth மட்டும்தான். padayappaவுடைய முதல் நாள் கலெக்ஷனே வேர்ல்டு வைடு 3 கோடியை தாண்டி 3.5 3.75 கோடிக்கு போகுது அப்படின்னு சொன்னா, நாளைக்கு வந்து சண்டே இன்னும் பெருசா இருக்கும். இப்போ இன்னைக்கு வந்து இது வந்து இன்னைக்கு 12 ரிலீஸ் ஆகி 13 14ன்னு போயிட்டே இருக்கும். எத்தனை நாள் போகும்ன்றது தெரியல. ஒரு பெரிய கலெக்ஷனா இருக்கும். ஆனா என்ன, இந்த கலெக்ஷனை தாண்டுகிற சக்தி மீண்டும் ஜெயிலர் 2க்கு தான் இருக்கணும்னு சொல்லி எல்லா ரசிகர்கள் மாதிரி நம்மளும் காத்திருக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல விஷயத்துல நல்ல ஒரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பார்க்கிற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ வளர்வதற்கும் இந்த சேனல் வளர்வதற்கும் இது போல இன்னும் நிறைய விஷயங்களை பேசுவதற்கும் எங்களுக்கு உத்வேகமாக இருக்கும். நன்றி மக்களே.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.